திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே ஞாயிற்றுக்கிழமையன்று சாலை பணியின் போது பாதுகாப்பு இல்லாத பள்ளம் காரணமாக இருவர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருநள்ளாறு கோவிலுக்கு வழிபாட்டிற்கு சென்றிருந்த தாராபுரத்தைச் சேர்ந்த நடராஜ், அவரது மனைவி ஆனந்தி மற்றும் 13 வயது மகள் தீக்ஷனா மூவரும் திரும்பி தங்கள் சொந்த ஊரான சேர்வக்காரன்பாளையம் நோக்கி இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது குள்ளாய்பாளையம் அருகே மாந்தோப்பில் சாலை பணிக்காக தோண்டப்பட்ட பள்ளத்தில் அவர்கள் வாகனம் விழுந்ததால் தம்பதியர் இருவரும் உயிரிழந்தனர். படுகாயமடைந்த தீக்ஷனா சிகிச்சைக்காக முதலில் தாராபுரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டு பின்னர் மேல் சிகிச்சைக்காக கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்நிலையில் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் யாதவ் கிருஷ் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு நேரில் வந்து ஆய்வு மேற்கொண்டனர். பாதுகாப்பு இல்லாமல் சாலை பணி மேற்கொண்ட ஒப்பந்ததாரருக்கு கடிதம் அனுப்பி நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆட்சியர் உறுதியளித்தார். இதையடுத்து நடராஜனின் உறவினர்கள் அரசு மருத்துவமனையை முற்றுகையிட்டு ஆட்சியரை சந்திக்க வலியுறுத்தினர். அவர்கள் கூறுகையில், சாலை பணிகள் சீரற்ற முறையில் நடைபெறுவதால் ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கும் சிகிச்சையில் உள்ள மாணவிக்கும் அரசு கூடுதல் நிதி வழங்க வேண்டும். சாலை விபத்திற்கான காரணம் அரசு திட்ட செயலாக்கமே என்றால் ஏன் 10 லட்சம் நிவாரணம் வழங்கக்கூடாது என்றும் கேள்வி எழுப்பினர். மேலும் இரு குழந்தைகளும் தாய் தந்தையை இழந்துள்ள நிலையில் ஒரு பிள்ளைக்கு அரசாங்க வேலை வழங்கி அவர்களை பாதுகாப்பாக வளர்க்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.